அனைவருக்கும் வணக்கம். Black coffee என்பது சர்க்கரை, பால் மற்றும் கூடுதல் சுவைகள் போன்ற சேர்க்கைகள் இல்லாமல் தயாரிக்கப்படும் காஃபி. இது சற்று கசப்பான சுவையை கொண்டிருந்தாலும் ஒரு சிலர் இந்த பிளாக் காஃபியை விரும்பி குடிக்கிறார்கள். கலோரிகள், கொழுப்புகள் மற்றும் கார்போஹைட்ரேட்கள் குறைவாக உள்ள ஒரு பானம் வேண்டுமென்றால் அதற்கு Black Coffee, அதாவது கருப்பு காஃபி தான் சரியான பானமாகும். Black Coffee உடலுக்கு பல்வேறு நன்மைகளை தருகிறது. இது உடல் எடையை குறைப்பதற்கு மிகவும் உதவுகிறது. அதனால்தான் உடல் எடையை குறைக்க விரும்புவோர் பிளாக் காஃபியை அருந்துகின்றனர். Black Coffee மூளையின் செயல்பாட்டை மேம்படுத்துகிறது, நினைவாற்றலை அதிகரிக்கிறது. Black coffee ஹாப்பி ஹார்மோன் என்று சொல்லப்படும் டோபமைன் போன்ற ஹார்மோன்களை தூண்டுகிறது. கவலை, துக்கம் போன்ற எதிர்மறை உணர்ச்சிகள் வராமல் பார்த்து கொள்கிறது. மனச்சோர்வு மற்றும் மன அழுத்தம் வராமல் பார்த்து கொண்டு மனதில் உற்சாகமூட்டுகிறது. விளையாட்டு வீரர்கள் Black Coffee குடிப்பதுண்டு. ஏனெனில் இது உடலுக்கு தேவையான ஆற்றலை கொடுக்கும். Black Coffee கெட்ட கொழுப்பை குறைத்து நல்ல கொழுப்பை அதிகரிக்கும். இது இதயத்தின் செயல்பாடு மேம்பட உதவுகிறது. இதய நோய் வராமல் பார்த்து கொள்கிறது. இரத்த அழுத்தம் சீராக இருக்க உதவுகிறது. இரத்த அழுத்த நோய் வராமல் பார்த்து கொள்கிறது. சர்க்கரை இல்லாமல் அருந்துவதால் நீரிழிவு நோயை தடுக்க உதவுகிறது. பக்கவாத நோய் தாக்காமல் பார்த்து கொள்கிறது. கல்லீரலின் செயல்பாடு மேம்பட உதவுகிறது. வயிற்றை சுத்தப்படுத்தி உடல் ஆரோக்கியத்திற்கு உதவுகிறது. புற்றுநோய் தாக்காமல் பார்த்து கொள்கிறது. ஆனால் பிளாக் காஃபியை அருந்துவதில் கவனம் தேவை. பிளாக் காஃபியை காலை அல்லது பகல் பொழுதில்தான் அருந்த வேண்டும். இரவில் உறங்கச் செல்வதற்கு முன் அருந்தக்கூடாது. தினமும் 2 கப் மட்டுமே அருந்த வேண்டும். அதிகமான அளவு அருந்தக்கூடாது. அதிகமான அளவு அருந்தினால் இதய துடிப்பு தாறுமாறாக இருக்கும். வயிற்றில் அமிலத்தன்மையை ஏற்படுத்தும். வயிற்று பிடிப்பு ஏற்பட வாய்ப்பு உள்ளது. மலச்சிக்கல் ஏற்படும். மன அழுத்தம் வந்துவிடும். இரவு தூக்கம் கெட்டுவிடும். எனவே பிளாக் காஃபியை அதிகமான அளவு அருந்தாமல் குறைந்த அளவே அருந்தி வந்தால் உடல் நலமும் மனநலமும் நன்றாக இருக்கும் என்பது மிகவும் நிச்சயம். அனைவருக்கும் நன்றி.